இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த நாளிலும் நாம் ரெபெக்காளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். மணவாட்டி என்கிற தலைப்புல நாம் ரெபெக்காளை குறித்து தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் அந்த ரெபெக்காளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் 24வது அதிகாரத்துல 58வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். ஆமேன். கவனிங்க, ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் இந்த ரெபெக்காளை தன்னோடு கூட அழைத்து கொண்டு போக விருப்பமாய் இருந்தபோது இந்த ரெபெக்காளுடைய வாய்மொழியை கேட்கிறாங்க. நீ இந்த மனிதனோடு கூட போக சம்மதிக்கிறாயா, போக விரும்புகிறாயா என்று கேட்கும் போது அந்த ரெபெக்காள் சொல்றாங்க, நான் போகிறேன். அல்லேலூயா, நான் போகிறேன், இந்த ஊழியக்காரனோடு கூட நான் போகிறேன் என்று சொல்லி அந்த ஊழியக்காரன் சொல்லும் பொழுது அந்த ஊழியக்காரன் அந்த ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனான். அல்லேலூயா. அப்படி அழைத்து கொண்டு போகப்பட்ட அந்த ரெபெக்காளை ஈசாக்கு விவாகம் பண்ணி கொண்டார். அல்லேலூயா. அந்த ஊழியக்காரனோடு கூட போன அந்த ரெபெக்காளை ஈசாக்கு திருமணம் செய்து கொண்டார், தனக்கு மணவாட்டியாக்கி கொண்டார். அல்லேலூயா. பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இதே போலதான் நாமும் கூட ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனாகிய கர்த்தரை நாம் நம்முடைய தேவனாய் ஏற்றுக்கொண்டு நாம் சபைக்கு நாம் போய்கொண்டிருக்கிறோம், விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை நம்முடைய ஊழியக்காரர்கள், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய ஊழியர்கள் நம்மை அழைக்கும் பொழுது, அதாவது ஒரு சபை காரியத்திற்காகவோ ஒரு ஊழியத்திற்காகவோ ஒரு சுவிசேஷ பணிக்காகவோ நம்மை அழைக்கும் பொழுது நாம் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களை பின்பற்றி அவர்களோடு கூட நாம் நடந்து போவோமானால் நம்மை மேசியா நம்மை மணவாட்டியா ஏற்றுக்கொள்வார். அல்லேலூயா. நாம் அவர்களுக்கு எந்த விதத்திலும் மறுப்பு நாம் சொல்லக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய அபிஷேகம் பண்ணினவர்களோடு கூட நாம் போக ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. எப்பேற்பட்ட காடானாலும் மேடானாலும் அவர்களோடு கூட நாம் கர்த்தருக்காக நாம் போகும் பொழுது நாம் தான் உண்மையான மணவாட்டியா இருக்கிறோம். அல்லேலூயா. நாம் போக சம்மதிக்க வேண்டும். ஊழியர்களோடு கூட நாம் நடந்து போக வேண்டும். அல்லேலூயா. நாம் எந்த ஒரு ராஜ்யத்தின் வேலைக்காகவும் நாம் வரமாட்டேன் என்று சொல்லக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய ஆராதனைக்காகவோ ஊழியத்திற்காகவோ நாம் ஒரு நாளும் மறுப்பு சொல்லக்கூடாது. நாம் அப்படி மறுப்பு சொல்லுகிற ஆளா இருந்தோமானால் ஆண்டவர் நம்மில் பிரியமா இருக்க மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகையில நாம் மறுரூபம் நாம் மேசியா நம்மை மணந்து கொள்ள மாட்டார். அல்லேலூயா. இந்த ரெபெக்காளை போல நாம் போகிற ஆட்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, நாம் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பேதுருவும் அந்திரேயாவும் பாருங்க, அவங்க தன் தகப்பனோடு கூட கடல்ல மீன் பிடித்து கொண்டிருந்தாங்க. அல்லேலூயா. மீன் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களிடத்துல நீங்கள் என்னை பின்பற்றி வாங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க பாருங்க, அவங்க உடனே படகையும் அந்த வலைகளையும் விட்டு தன் தகப்பனை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்களாம். அல்லேலூயா. இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அந்த ரெண்டு பேரையும் ஆண்டவர் வல்லமையாய் கூட பயன்படுத்தினார். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லாமல் ஆண்டவர் அவர்களுக்கு நித்திய ஜீவனையும் வாக்குத்தத்தம் பண்ணினார். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு நம்மை கூட நம்முடைய அபிஷேகம் பண்ணின ஊழியர்கள் நம்ம ஏதோ ஒரு ராஜ்யத்தின் வேலைக்காகவோ சில காரியங்களுக்காகவோ நம்மை அழைக்கும் பொழுது நாம் அவர்களை பின்பற்றி போக வேண்டும். அல்லேலூயா. அவர்களோடு கூட நாம் நடக்க வேண்டும். நீங்க பாருங்க, எலிசா தீர்க்கதரிசி இருக்காரு. அவர் ஏர்மாடு ஓட்டி கொண்டிருந்தார். அல்லேலூயா. அப்போ எலியா தீர்க்கதரிசி அவரிடத்துல வந்து நீ என்னை பின்பற்றிவான்னு சொல்லும் பொழுது அந்த எலிசா பாருங்க, அந்த ஏர்மாடுகளை எல்லாம் அவர் வந்து அந்த ஏர்மாடுகளை வெட்டி போட்டுட்டு அந்த அந்த கட்டைகள், அந்த ஏர் கட்டைகள் அவர் உடைத்து அதனாலேயே அந்த மாடை சமைத்து விட்டு அவர் எலியாவை பின்பற்றி போனார். ஆகையினாலதான் அவர் ரெண்டு மடங்கான ஆசீர்வாதங்கள் ஆவியின் வரங்களினால அவர் நிரப்பப்பட்டு வல்லமையாய் தேவனால் பயன்படுத்தப்பட்டிருந்தார். அல்லேலூயா. நீங்க மத்தேயு எடுத்துக்கோங்க. மத்தேயு ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தார். ரோம அரசாங்கத்துல அவர் ஒரு டாக்ஸ் கலெக்டரா இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்துல போய் என்னை பின்பற்றி வான்னு சொல்லும் பொழுது அந்த அரசாங்க வேலையை அவர் விட்டு அவருக்கு பின் சென்றார். அல்லேலூயா. இன்னைக்கு நாம பாருங்க, இன்னைக்கு நம்மள சில ஊழியத்துக்காகவோ சில வேலைக்காகவோ நம்முடைய ஊழியர்கள் நம்மை அழைக்கும் பொழுது நாம் அநேக சாக்கு போக்குகளை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. நிறைய சாக்கு போக்குகளை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஆட்களை ஆண்டவர் ஒரு நாளும் பிரியப்பட மாட்டார். நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த ஒரு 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 ஆர்வம் உங்களுக்குள்ள இருக்கணும், ஆயத்தம் உங்களுக்குள்ள இருக்கணும். அப்படி நாம் ஊழியர்களை பின்பற்றி போகும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மேல் பிரியமா இருப்பார், நம்மை அவர் மணந்து கொள்வார். ஆகையினால் அந்த காலை வேளையில உங்களை அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியர்கள் அழைக்கும் பொழுது நீங்க அவர்களை பின்பற்றி போங்க. ஊழியத்திற்காக அழைக்கும் போது அவர்களை பின்பற்றி போங்க. ஊழியம் செய்யுங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க, கர்த்தருக்கு மனதார நீங்க ஊழியம் செய்யுங்க. அல்லேலூயா. ஆமா, அதுதான் நமக்கு நிரந்தரமானது. தேவனுக்காக நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியம் தான் நிரந்தரமானது. ஆகினால் அதை பின்பற்றி போங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென்.